வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் சிறகடிக்கும் ஆசை. இந்த சீரியலின் இன்றைய எபிசோடில் மனோஜ் மற்றும் ரோஹிணி வீட்டுக்கு வர அண்ணாமலையிடம் விஜயா குறித்து விசாரிக்க, அவர் உங்க அம்மா பத்தி உனக்குத்தான் தெரியும், இங்க ரெண்டு பேரும் சேர்ந்தானே எல்லாத்தையும் பண்ணுவீங்க என்று பதிலடி கொடுக்க ரோஹிணி ஆன்டி ரூம்ல தான் இருப்பாங்க, போய் கூப்பிடு என்று சொல்கிறார். அதன் பிறகு முத்து மீனாவையும் கூப்பிட்டு ரவி சுருதியையும் கேட்க அவர்கள் இன்னும் வரவில்லை என தெரிந்ததும் சரி பரவாயில்லை என்று சொல்லி பணத்தை எடுத்து கொடுக்க மனோஜ் இதற்கு தானே எல்லோரும் என்னை அடிச்சீங்க, இதுல ரெண்டு லட்சம் இருக்கு முத்து கிட்ட கொடுத்துடுங்க என்று சொல்ல, என்னுடைய நகையை எடுத்துட்டு போன யாருடைய நகையை எடுத்தாயோ அவர்கிட்டயே கொடு என்று அண்ணாமலை பதிலடி கொடுக்கிறார். பிறகு முத்துவிடம் பணத்தை கொடுக்க அவன் வேண்டாம் என்று சொல்ல மனோஜ் வேணாமா என்று பணத்துடன் ரூமுக்கு எஸ்கேப் ஆக அண்ணாமலை அப்படியே நழுவு பார்க்காதே, இதுக்கு பணம் வேண்டாம் என்று கேட்க முத்து நான்கு லட்சத்துல ரெண்டு லட்சம் தானே இருக்கு என்று சொல்ல மீதி பணத்தை கூடிய சீக்கிரம் கொடுத்து விடுவதாக ரோஹிணி சொல்கிறார். பிறகு மீனாவையும் வாங்கிக் கொள்ள என்று சொல்ல முத்து பணத்தை வாங்கிக் கொள்கிறார். விஜயா ரோஹிணி நினைச்சா மொத்த பணத்தையும் கொடுத்திருக்க முடியும் என்று வாய்கிழிய பேச அண்ணாமலை செய்கிறது எல்லாம் செஞ்சுட்டு இப்படி பேசுவதனாலதான் எனக்கு பேசக்கூட பிடிக்கல, வாயை அடக்க சொல்லும் புருஷனை திரும்ப சொல்லு என்று ரோஹிணியிடம் சொல் சொல்லிவிட்டு எழுந்து செல்கிறார். அதன் பிறகு முத்து அந்த பணத்தை வைத்து நகை வாங்கிடலாம் என்று சொல்ல, இனி இனி நான் கேட்ட வாழ்க்கையை கொடுத்ததுதான், நீங்க சம்பாதிச்சு எடுத்து கொடுக்கிற நகையை தான் நான் எடுப்பேன், இந்த பணத்துல நான் பேசிய மாதிரி இன்னொரு கார் வாங்கலாம் என்று சொல்ல முத்துவும் ஓகே சொல்கிறார். அடுத்து அண்ணாமலை ஹோலில் படுக்க முத்து ரூமுக்குள் போய் படுக்க சொல்வதோடு அம்மா கிட்ட பேசிப்பா என்று சொல்ல அண்ணாமலை இந்த விஷயத்துல தலையிடாது என்று திரும்பவும் திட்டிவிட விஜயா பாய் படுக்கையோடு வெளியே வந்து எனக்கு ரூம்ல குளிர் குளிருது, நான் இங்கேயே படுத்திருக்கிறேன் என்று சொல்ல அண்ணாமலை உள்ளே எழுந்து செல்கிறார். மீனா நீங்களும் உள்ளவே படுங்க என்று சொல்ல நான் வெளியே வந்தனால்தான் அவர் உள்ள போயிருக்காரு, நீ நினைச்ச மாதிரியே நடக்குது போதுமா என்று கோபப்படுகிறார். அடுத்த நாள் சுருதி ரோஹிணி கோஃபி குடிக்க வர ரோஹிணி விஜயா பற்றி சொல்ல மீனா அவங்க கோபமா இருக்காங்க என்று சொன்னது உங்க மேல இதுக்கு கோபப்படணும் என்று சுருதி கேட்க ரோஹிணி ஓவரா பேசினாங்க இல்ல அதனால தான் என்று பதில் சொல்ல அவங்க மனோஜ் மேல தான் கோபப்படணும் என்று சுருதி பதிலடி கொடுக்க இருவருக்கும் வாக்குவாதம் உருவாக மீனா நமக்குள்ள சண்டை வேண்டாம் என்று தடுத்து நிறுத்துகிறார். மூணு பேரும் சேர்ந்து அத்தை கிட்ட பேசலாம் என்று ஐடியா கொடுக்க பிறகு மூன்று பேரும் விஜயாவிடம் பேச வர விஜயா அவர்கிட்ட நான் எப்படி பேச முடியும், அவர் தான் என்கிட்ட பேச மாட்டேன்னு முகத்தை திருப்பி விட்டு போறாரு, இப்போ மகாராணி இவதானே, இவன் நினைக்கிற மாதிரி தானே நடக்குது என்று மீனாவை திட்ட சுருதி தப்பு பண்ணது நீங்க மீனாவை எதுக்கு திட்டுறீங்க என்று கோபப்படுகிறார். நீங்க மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டா எல்லா பிரச்சனையும் சரியாகி விடும் என்று சொல்ல விஜயா எல்லோரும் இவ காலில் போய் விழணுமா என்று கோபப்படுகிறார். அங்கள் உங்ககிட்ட பேசணும்னா இது ஒண்ணுதான் வழி, யோசிச்சு பாருங்க என்று சொல்லி சுருதி வெளியே வந்து விடுகிறார். அடுத்ததாக முத்து செல்வத்துடன் இரண்டாவது கார் வாங்குவதற்காக ஷோரூம் வந்திருக்கிறார். இத்துடன் இன்றைய சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சிறகடிக்கும் ஆசை சீரியல் எபிசோட் பாத்தீங்க, சோ இதை பற்றி நீங்க நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.